செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். என்னப்பா பண்ணுறீங்க? ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆனனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழையே கிடையாது. பல்வேறு மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விட்டுருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வாபஸ் பெற்றுட்டாங்க. பட் நாளை தினம் பண்ணால் உங்களுக்கு மிக கனமழை இருக்குது. ஓகேவா? திரும்பியும் பார்த்தீங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை நோக்கி வந்துருச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு நாளை தினம் பண்ணால் உங்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் மற்றும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்றைக்கி முன்கூட்டியே விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது, நாளைக்கு இந்த மாதிரி மாவட்டத்தில் வரப்போதுன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகேப்பா, பல்வேறு மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அது பண்ணால் திரும்பி மீண்டும் வரப்போகுதுப்பா. கடலூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விட்டுருந்தாங்க. பட் அதை வாபஸ் பெற்றாங்க. ஸோ இது மீண்டும் ரெட் அலர்ட்டாக மாற அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் ஒரு சில மாவட்டங்களில் மஞ்சள் நிறம் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இந்த மாவட்டம்லாம் எப்போ வேணால் ரெட் அலர்ட்டாக மாறலாம் சொல்லியிருக்காங்க. சென்னையில் தான் ஃபஸ்ட்டு மழை பெய்ய போகுதுப்பா. ஸோ மிக மிக கனமழை பெய்ய போகுது. ஓகேவா? ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் மழையானது நீடிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29, 30, 1, 2 ஆகிய 4 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் சொல்லியிருக்காங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆக வேண்டியது. பட் நான் புயல் பார்த்தீங்கன்னா தாமதமானனால தமிழகம் நோக்கி வராதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வர மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, ஒரு 6 மணி 7 மணி அளவுலேருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிய ஆரம்பிச்சிடும். நியூஸ் சேனல்ஸை திறந்து பாருங்க, ஃபுல்லாக ரெயின் அப்டேட்ஸாக வந்துட்டு இருக்கும். புதிய புயல் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை நோக்கி வருகின்றது சொல்லி நியூஸ்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மிக மிக கனமழை எச்சரிக்கை. கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 15 மாவட்டங்களுக்கு நாளைக்கு கனமழை காரணமாக விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு எதிர்பார்த்துருப்பீங்க. பட் நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கனமழையானது பார்த்தீங்கன்னா வாபஸ் பெறோம், அந்த ரெட் அலர்ட் பார்த்தீங்கன்னா வாபஸ் பெறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க கடலூர் அந்த மாவட்டங்கள்லாம். பட் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே சொல்லலப்பா. ஸோ கனமழை பெய்யும், மீண்டும் பண்ணால் கனமழை சொல்லி நியூஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நாளை தினம் பண்ணால் ஒரு மிகப்பெரிய ஒரு நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பண்ணால் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேவா? கிட்டத்தட்ட டிசம்பர் 2 சொல்லவே வேணாம். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா முடியிற டைமில் இன்னும் மழை பெய்யும். அண்ட் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா தமிழக நோக்கி நகர்ந்து வரும் தெரியுமா, அந்த டைம்லேயும் மிக கனமழை பெய்யும். முக்கியமான மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்கள், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பொழிஞ்ச வண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் பார்த்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. ரெயின் அப்டேட்ஸ் பண்ணால் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போதுப்பா. இன்றைக்கி மேக்ஸிமம் முன்கூட்டியே வர வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி 6 மணிக்குள்ளோ 7 மணிக்குள்ளோ வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, மழை ஆல்ரெடி பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்போ தான் தெரிய வரும் எந்தெந்த மாவட்டம் மழை பெய்யுதுன்ட்டு. உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் நைட் வந்துடும். இல்லை நாளைக்கு மார்னிங் அந்த மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாரு. ஓகேவா? நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அதை வாபஸ் பெற்றுட்டாரு. ஓகேங்களா? அதே போல் காரைக்கால் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு, நேற்றும் இருந்துச்சு, இன்றைக்கும் லீவு தான். பள்ளி கல்லூரிகள் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லீவ் வரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு கனமழை பொழிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் அடுத்த செகண்டே நம்ம சேனல்ஸ் அப்டேட் பண்ணிடுவோம். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் அப்லோட் பண்ணிடுவோம், போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் ஆஃப் எக்ஸாம் வந்துட்டு இருக்கப்ப அதுக்கான இம்பார்ட்டன்ஸ்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சாச்சு, போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க. ஓகேங்களா? அண்ட் ரெயின் அப்டேட்ஸ் வந்து உடனே அப்டேட் பண்ணுறேன், வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க சேனலில். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை.